இப்போது புதிய அறிமுகம் ஹோட்டல் சாம்பார் கிராம் ரூபாய் இருபது மட்டுமே போயிட்டு மத்தியானம் வரும்போது எங்கள் அம்மா ஒரு பெட்டிட்டு இருந்து எனக்கு இந்த தேன் மிட்டாய் வாங்குறதுக்காக இந்த ஓட்டை போட்ட ஒரு காரணம் அந்த காலத்தில் அந்த ஓட்டை போட்ட காரணம் வந்து கொடுப்பாங்க நான் போய் எனக்கு பக்கத்தில் போகிற ஒரு சின்ன கோனார் கடை இருந்து அந்த கோணார்கடையில் மட்டும் அதை கொடுத்துட்டு அந்த தேன்முட்டை வாங்கிட்டு போவேன் ஒரு நாள் வந்தப்போ எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அது என்னடா அம்மா இல்லைன்னு உடனே தேன் மிட்டாய் வாங்குறதுக்கு என்ன பண்ணது இல்லை பெட்டியில் தான் இருந்தது தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பெட்டியை திறந்து அதுக்கப்புறம் காசு கொண்டு போய் அந்த கடையில் ஒன்று கொடுத்தேன் அவர் கோணரை பார்த்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாரு தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்தா வீட்டில் அந்த முத்தமாக மாதிரி நெல்லெல்லாம் காயப்படலாம் அந்த மாதிரி எங்கள் அம்மா உட்காந்துட்டு ஒரு சுற்றி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க அந்த கோனாக இருந்துட்டு இருந்தார் அப்போ எங்கள் அம்மா போனோடன்னு எல்லோரும் என்னை பார்த்து பேசித்தாங்க எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்புறம் போகணுன்னு அவர் எங்கள் அம்மா என்னடா பண்ண தேனா அப்படிங்க அப்புறம் இல்லை நீ இல்லை அப்புறம் நான் காசு எடுத்து பெட்டிலேருந்து காசு எடுத்துட்டு நான் கொண்டு போய் கொடுத்து தின்ட்டேன் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு எதிராக காசு எதிராக காசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா காமிச்சாங்க அது என்னென்னா மோதிரம் எனக்கு என்ன ரவுட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னிங்க நான் எடுத்து கொண்டு போய் தங்க மோதிரம் அதை கொண்டு போய் கோனார் கடையில் கொண்டு போய் கொடுத்து தேன் முட்டாய் கொடுங்க அப்போ எங்கள் அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு இது மோதிரம்டா இது காசு இல்லை அப்படின்ட்டு இது தங்கத்தில் இது பண்ணுறது கோனார் எவ்வளோ தங்கமான மனிதனாக இருந்தால் பையன் சின்ன பையன் யாருக்கும் தெரியாது நீ போய் கொடுத்து அவர் பாட்டை வாங்கி போட்டு பேசாமல் போயிருக்கலாம் அவர் வந்து எங்கள் மதியானம் வீட்டில் இல்லையான்னு எங்கள் அம்மா எங்கிட்ட வந்து கேட்டுட்டு அப்புறம் குழந்தை இப்படி தெரியாமல் கொண்டு கொடுத்தது அந்த மோதிரம் கொண்டு கொடுத்து மிட்டாய் கேட்கறதுன்னு சொல்லி எவ்வளோ தங்கமான மனிதன் அப்படின்னு இப்போ எல்லாருமே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பார்க்கும்போது இது எனக்கு வந்து என்னென்னா ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பாருங்கள் அவ்வளோ ஆழமாக அவ்வளோ சின்ன வயசுல எனக்கு வந்து ஆழமாக பண்ணுது அது வந்து எங்கேயும் விளகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து நான் படத்தில் வச்சுருப்பேன் நான் சண்முகமணி சண்முகமணின்னு பேர் வச்சுருக்கேன் அந்த பையன் கூட நந்த கூட சண்முகமணி நடிச்சிருப்பான் அவர் என்னுடைய ஒரிஜினல் சண்முகமணி மாஸ்டர் அமெரிக்காவில் இருக்கார் காலையில் ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணி பகிராஜ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் எனக்கு அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பேசி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க என்னென்ன எனக்கு ரொம்ப மனதுக்கு நிறைவு என்ன அப்படின்னா நான் படித்த வாத்தியார்கள் அவங்கக்கிட்ட எல்லாம் வந்து இன்றைக்கு வரைக்கும் படிப்பு சரியாக படிக்கலைன்னா கூட அந்த வாத்தியார்கிட்ட பழகிறதுல அவங்ககிட்ட பேசுகிறதுல அதுலையெல்லாம் வந்து ஒரு நல்ல இது வச்சுருந்தேன் இதெல்லாம் வந்து எனக்கு மனதுக்கு நிறைவான இது அதே மாதிரி இங்கே சினிமாவுக்கு வாழ்ந்ததுக்கப்புறம் வர்றதுக்கு முன்னாலேருந்து புரீஸ் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பற்றி அவர் எப்படி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எந்த அளவுக்கு அவருக்கு கஷ்டம்னு சொன்னோம்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அவருடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் எனக்கு மனசில் பறிஞ்சுது அதே மாதிரி வந்து சிவாஜி சார் பற்றி சொல்லுவாங்க ஆனால் நேரடியாகவே அனுபவிச்சது என்ன அப்படின்னா யார் எந்த வயசு ப சின்ன பையனாக இருந்தால் கூட அவருடைய சர்வீஸுக்கு டைரக்டர்னு சொல்லி ஒத்துக்கிட்டால் வந்து டைரக்டர் சொல்லுங்கள் என்ன வேணும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறது அது மட்டும் இல்லை ஏழு மணின்னா அவர் ஆறு ஐம்பத்தஞ்சுக்கே ஷூட்டிங் வர்றது இதெல்லாம் இவங்கக்கிட்ட வந்து பார்க்கும்போது எத்தனை வருஷம் அவங்க இருக்காங்க அவ்வளோ வருஷம் ஆனாலும் அதுதான் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியே அவங்க வந்து டேரக்டர் கொடுக்குற மரியாதை அந்த டைமுக்கு வர்றது அப்படின்னு ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப மனசில் இருந்தது இப்போ இவங்கெல்லாம் சீனியர்ஸ் தான் அதே மாதிரி கமல் ரஜினி இவங்க எல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸு சின்ன வயசுலேருந்து அதாவது அந்த ஊரில் இருக்கும்போதே அவ்வளோ தொடங்க அந்த அந்த இருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்டன் அதுக்கப்புறமா வந்து இங்கே பதினாறு வயதுல படுத்த பற்றா ரஜினி அவருக்கு தமிழ் அப்போ கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணணும் கொஞ்சம் பேசுகிறதெல்லாம் படிக்க வராது அதனால் அவருக்கு டயலாக் சொல்லி கொடுத்துருந்தது வந்து ஒரு தடவை சொல்லுங்க ஒரு தடவை சொல்லணும் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு தடவை ஸோ ஒரு எட்டு தடவை பத்து தடவை சொல்ல வச்சுக்கிட்டு சொல்லுவார் நான் எட்டு தடவை பத்து தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு பதினஞ்சு தடவை சாப்பிட்டு போடுற வரைக்கும் அந்த மரத்துக்கட்டெல்லாம் அங்கே இங்கே எல்லாம் சொல்லி பாட்டுருந்தார் அதுக்கப்புறமா அன்பூரில் ரஜினிகாந்த் படத்தைப்ப பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர்கள் நான் சிவப்பணத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிரத்தையோட வந்து வேலை பார்த்தாரோ அதே அளவுக்கு வந்து கடைசி வரைக்கும் இன்னைக்கு பண்ணுற படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிருக்காரு இப்போ எனக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டியில் இருந்தாங்க அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னுடைய ஓய்வுக்கு அதெல்லாம் காரணமாக இருந்தது மெயினாக பத்திரிகை நண்பர்கள் படம் போட்டு பிரிவியூ நான் பிரிவியில் கூட யாருக்கிட்டேயும் வந்தோம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போல்லாம் ஒரு இது மாதிரி வைப்பாங்க சும்மா கெட்டுக்கிறது மாதிரி பட் அங்கே நான் படத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டேன் என்னென்னா அவங்களா பார்த்துட்டு அவங்களா எழுதுறது அதுதான் கரெக்டாக இருக்கும் மொழியை நம்ம வேறு மாதிரி படத்தை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி வந்து படத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டான ஒரு விமர்சனங்களை வந்து என்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அது கிடச்சிக்கிட்டே இருந்தது அது வந்து ஜனங்கள்கிட்டையும் நான் போய் சேர்றதுக்கு நல்ல ரீச் கொடுக்குறது காரணமாக இருந்தது அதே மாதிரி எல்லா பத்திரிகை நண்பர்கள்ட்டையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு தொடர்ந்தது ஸோ இன்றைக்கி ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கே நினச்சி பார்த்தா மழை பார்த்தா இருக்குது ஐம்பது வருஷமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னும் நடிகர் அதை பண்ணிகிட்டுருக்கிறேன் அதோட இப்போ அடுத்தது வந்து இந்த வருஷத்தில் வந்து வெப்சீரிஸும் படமும் டைரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சுருக்கு ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து மீண்டும் வந்து ஒரு புது உத்வேகத்தோட படங்கள் செய்யலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஸோ எல்லாத்துக்கும் காரணமானவங்க எங்கள் டைரக்டிலேருந்து முன்னால் டைரக்ட் பண்ணவங்க அவங்க அப்புறம் வந்ததுக்கப்புறம் சினிமாவில் தான் நாங்கள் வர்றதுக்கு சான்ஸ் கிடச்சி படம்லாம் டைரக்ட் பண்ணது எல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து பத்திரிக்கை நண்பர்களான நீங்கள் ஸோ உங்களுடைய இது எங்கள் டயரக்டருக்கு எப்படி ஃபஸ்ட் படத்தில் பதினாறு வயது கொடுக்கும்போது எல்லாத்தினுடைய விமர்சனங்கள் அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த விமர்சனம் வந்து ஜனங்கள் நிறைய வந்து விமர்சனம் பார்த்துக்கிட்டு தான் படம் பார்க்கறதுங்கிற மாதிரி நிறையா இதில் என்ன விமர்சனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணிட்டுருப்பாங்க ஸோ அதனாலயே உங்களுடைய பணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பணி அதனால் உங்கள் எல்லாத்துக்குமே இன்றைக்கி என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வருஷத்துலேருந்து ஒரு நீங்கள் நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து ஸ்டார்ட் இருக்கேன் ஸோ இவ்வளோ நாளும் இவ்வளோ பண்ணுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்